Tamilnadu Congress கமிட்டியோட தலைவர், அவருக்கு அங்கே உள்ளே போக அனுமதி இல்லை. மாறா திமுக எம்எல்ஏ மோகன்றவர் அண்ணாநகர் எம்எல்ஏ இருக்கார், பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் இருக்காங்க. ஆனால் தொகுதி எம்எல்ஏக்கு அங்கே இடம் இல்லை. இவர் என்ன தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர், எதற்காக அவர் உள்ளே அனுமதிக்கப்படவில்லை? ஏன்னா அவர் தலைமையில் தான் வழக்கமாக அந்த விமானத்தில் அந்த பூ தூவுறதெல்லாம் நடக்கும். அந்த தொகுதி எம்எல்ஏ தான் நடத்தி வைப்பார். இது இந்து சமய அறநிலையத்துறையோட நிகழ்ச்சி. அப்போ கீழே எந்த அளவுக்கு வந்து திராவிட மாடல் ஆட்சியில் வந்து தலித்துகளுக்கு எதிரான போக்கு புறையோடி போயிருக்குன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இதை கேட்டால் உடனே வியாக்கியானம் என்ன கொடுப்பாங்க திமுகலேருந்துன்னு, நாங்களா ஜாதியை கண்டுபிடிச்சோம், திமுகவை ஜாதியை கண்டுபிடிச்சது, திமுகவை ஜாதிக்கு காரணம்னுவாங்க. திமுக ஜாதியை கண்டுபிடிச்சதுன்னு எவனுமே சொல்லலை. திமுக ஜாதிய பாகுபாடுக்கு திமுக காரணமும் கிடையாது. அது 2000 வருஷத்துக்கு மேலே இருக்க பிரச்சனை. ஒரு 55 70 வருஷம் கட்சி, 75 வருஷம் கட்சி நடத்துகிற ஒரு இயக்கம், 25 வருஷம் அதிகாரத்தில் இருக்க ஒரு கட்சியால் அதை ஒழிக்க முடியாதுன்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நீங்கள் வாய்கிழிய பேசிட்டு திராவிட மாடல்னு உங்கள் அரசு நடத்தக்கூடிய ஒரு நிகழ்வில் ஒரு தலித் தலைவருக்கு, ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு இப்படிப்பட்ட அவமானம் நடக்குதுன்னா இதுக்கு யார் பொறுப்பு? அவர் ஒரு மக்கள் பிரதிநிதி.